Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் சந்தோஷம் பட்டிருப்பாய். உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம்தான் நடந்திருக்கும். அதற்கெல்லாம் ஏதோ பெரிய விஷயம் நடந்தது போல் நீ சந்தோஷமாக இருப்பாய். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையிலேயே மாற்றும் அளவிற்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரப்போகிறது. உன் வாழ்க்கையே மாற்றப்போகும் சந்தோஷம் இதுவாகத்தான் இருக்கும். இதுவரை நீ காத்து கொண்டு இருந்தாய், என் வாழ்க்கையை மாற்றும் ஏதாவது ஒரு திருப்பம் வருமா என்று. அதற்கான திருப்பம் இதுதான். இன்று உனக்கான நாள் உன்னுடைய மிக மிக மங்களகரமான நாள். இந்த நாளை நீ மறக்க முடியாமல் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக அமைத்து தரப்போகும் நாள். உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நடக்கப் போகிறது. எல்லாவற்றையும் முடித்து உனக்கு நான் தரப்போகிறேன். கவலைப்பட வேண்டாம். இதயத்தில் என்னை நேசித்து கொண்டே இருக்கின்றாய். என்னை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்கின்றாய். கடவுள் கவலை இல்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கொடுத்திருக்கிறார். உனக்கான மன வலிமையை நான் கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீ எவ்வளவு சகித்து கொண்டு பொறுமையாக இருந்தாய். உன் வாழ்க்கையில் இது ஒரு சிறு சந்தோஷம் கூட பெரிய சந்தோஷமாக எண்ணி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடன் நான் இருப்பதை நீ நிச்சயம் உணர்வாய். இந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்றே வராது. என் கையில் நீ ஒப்படைத்த எல்லா காரியங்களும் விரைவாகவே உன்னை வந்து சேரும். எப்படியாவது உன்னை வாழ வைத்து விடுவேன் என்று நம்பிக்கையுடன் ஒற்ற வார்த்தையை என்னிடம் சொல்லிவிட்டு அமைதியாகவே இருந்த உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னை தஞ்சம் அடைந்த உன்னை நான் எப்பொழுதும் நிற்கதியாக நிற்க வைக்க மாட்டேன். நான் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இனி உனக்கு சந்தோஷமான நாட்களாக இருக்கும். கவலையை விட்டுவிட்டு உன்னுடைய வேலையை மட்டும் செய். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் உன் சாயப்பா. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.